வாழ்க்கை போடுற எல்லா பந்தையும் நம்மளால் அடிக்க முடியாது. சில பந்தை நம்ம தடுத்து ஆடி ஆகணும். கிரிப் டெஸ்ட் கொடுத்துட்டு அவர் முதியோர்கள்கிட்ட உங்கள் கிரிப்பு உங்கள் வயசுக்கு மீறி இருக்குன்னு ஒரு பொய் சொன்ன உடனே அடுத்த கிரிப் டெஸ்ட்லேயே அவங்க கிரிப்பு நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ரன் முடியுமோ அவ்வளோ ரன் அடிக்கணும். இன்னிங்ஸ் முடியறதுக்குள்ளார அவுட் ஆகிடக்கூடாது. நம்மளுக்குள்ளார அமைதி எப்பவுமே இருக்குது. வெளியிலேருந்து வர்ற பிரச்சனைகள் நமக்குள்ளார அமைதியை எடுத்துடாமல் நம்ம. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களை திருப்பி இங்கே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. நம்ம வாழ்க்கையை ஒரு cricket மேட்ச்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் நம்ம தான் பேட்ஸ்மேன். இப்போது முதுமையில் நம்ம ஸ்லாக் ஓவர்ஸுக்கு வந்துட்டோம். அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ரன் முடியுமோ அவ்வளோ ரன் அடிக்கணும். ஆனால் இன்னிங்ஸ் முடியறதுக்குள்ளார அவுட் ஆகிடக்கூடாது. நம்ம வாழ்க்கை போடும் ஒவ்வொரு பந்தையும் நம்ம கரெக்டாக ஸ்ட்ரோக் ப்ளே பண்ணணும். கடந்த பல வாரங்களில் நான் வந்து 6 விதமான ஸ்ட்ரோக்ஸை பற்றி நான் பேசியிருக்கேன். 6 ஸ்ட்ரோக்ஸையும் இப்போது வரிசையாக பார்க்கலாம். கிரிக்கெட்டில் மொதல் கற்றுக்கிறது வந்து Straight drive. வர்ற பந்தை திருப்பி பந்து வீச்சாளர் பக்கமே ஓங்கி அடித்து அது தரையை கிழிச்சிக்கிட்டே பவுண்டரிக்கு போகும் அவர் பின்னாடி. நான் முதல்ல பேசுனது வந்து உடம்பை பார்த்துக்கிறத பற்றி. முதுமையின் அறிகுறிகள், அதாவது நம்ம உடம்புல வயசானா எலும்பும் தசையும் வலுவிழந்து அடர்த்தி குறையும், காது கேட்கறது கம்மியாகும், கண்ணு சரியாக தெரியாது, அதுக்கப்புறம் தோலில் விரிஞ்சி சுருங்கி விரியும் தன்மையை இழந்து அப்படியே சுருக்கங்களாக விழும். சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணிக்கிறது வந்து கஷ்டமாகி அது கொழுப்பாக மாறி நம்ம எடையை அதிகரிக்கும். இதெல்லாம் நம்ம இதை பற்றியெல்லாம் நம்ம பேசணும். அதுக்கப்புறம் உடம்பை வச்சு நம்ம சுகத்தை எடுக்கக்கூடாதுங்கிறதையும் பார்த்தோம். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துறது, இதெல்லாம் நம்ம உடம்பை அழிச்சிடும். அதுக்கப்புறம் உடம்பை எப்படி நல்லா பார்த்துக்கலாம், குறைவாக சாப்பிடணும், எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், போதைப் பொருட்களை அந்த பக்கம் போகவே கூடாது. நம்ம உடம்பு, நம்ம துணிமணிகள் எல்லாத்தையுமே, சுற்றுப்புறம் எல்லாத்தையுமே சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஸ்கொயர் கட்டுங்க. நம்ம ஜிஆர் விஸ்வநாத் அந்த காலத்தில் எப்படி அடிப்பார் தெரியுங்களா? எவ்வளோ ஸ்டைலிஷாக அடிப்பார். அவரோட ரிஸ்ட் ஒர்க்கும் டைமிங்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசணும். அடுத்தது டைம் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம அன்றாடம் நிறைய வேலைகள் செய்கிறோம். அந்த வேலைகள் எல்லாம் 3 பிரிவுகளாக பிரிச்சுக்கலாம். பராமரிப்பு வேலைகள், இதுதான் ரொம்ப அதிகமாக செய்வோம் நம்ம. அழிவு செயல்கள், அப்புறம் ஆக்கச் செயல்கள். பராமரிப்பு வேலைகள் வந்து முதுமையில் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நிறைய நேரம் செலவழிக்கணுங்கிறதையும் பார்த்தோம். நம்ம பராமரிப்பு வேலைகளை சரியாக செய்யாட்டி அவை வந்து அழிவு செயல்களாக மாறிடும். அப்போது நம்மளை அப்படியே அழிவு பாதையில் கொண்டு போவோம். இதையும் பார்த்தோம். நம்ம அழிவு செயல்களை செய்யவே கூடாது. பராமரிப்பு வேலைகளை கரெக்டாக செய்யணும். அப்புறம் ஆக்கச் செயல்கள், எவ்வளோ வயசானாலும் ஆக்கச் செயல்கள் செய்கிறத விட்டுறக்கூடாது. ஏதாவது புதுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆக்கச் செயல்கள் வந்து நம்ம ஒரு மரத்தில் ஒரு 100 வயது தாண்டின மரத்தில் எப்படி மேலே துளிர் விட்டுக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம எவ்வளோ வயசானாலும் நம்ம ஏதாவது ஒரு ஆக்கம் எண்ணங்கள்ல இல்லை செயலில் ஏதாவது ஒரு ஆக்கச் செயல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை போடுற எல்லா பந்தையும் நம்மளால் அடிக்க முடியாது. சில பந்தை நம்ம தடுத்து ஆடி ஆகணும். Defensive play. நம்ம அடுத்தது நம்ம உள்ளமைதியை பற்றி பார்த்தோம். நம்மளுக்குள்ளார அமைதி எப்போவுமே இருக்குது. வெளியிலேருந்து வர்ற பிரச்சனைகள் நமக்குள்ளார அமைதியை எடுத்துடாமல் நம்ம டிஃபென்சிவாக இருக்கணும், பார்த்துக்கணும், காத்துக்கணும். நம்மளுக்குள்ளார அமைதியை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்து நம்மளை சுற்றுப்புற சூழல் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா இதை எல்லாரும் செஞ்சால் இந்த உலகமே அமைதிக்கு வருவாங்கிறது. அடுத்து வந்து ரிவர்ஸ் ஸ்வீப்புங்க. ஸ்வீப் வந்து இப்படி அடிப்பாங்க ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். கையை மாற்றி வச்சு இப்படி அடிக்கிறது வந்து ரிவர்ஸ் ஸ்வீப்பு. இது ரொம்ப அபூர்வமான ஷாட்டு. இதே மாதிரி நம்ம வயசை ரிவர்ஸ் பண்ணுறது ரொம்ப அபூர்வமானது. இந்த எபிசோடில் நம்ம வந்து ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பார்த்தோம். எப்படி முதியவர்களை வயசை ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். ஒரு கிரிப் டெஸ்ட் பார்த்தோம். கிரிப் டெஸ்ட் கொடுத்துட்டு அவர் முதியவர்கள்கிட்ட உங்கள் கிரிப்பு உங்கள் வயசுக்கு மீறி இருக்குன்னு ஒரு பொய் சொன்ன உடனே அடுத்த கிரிப் டெஸ்ட்லேயே அவங்க கிரிப்பு நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு விரிவான எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தோம். முதியோர்களை கொண்டு போய் ஒரு வீட்டில் வச்சு அந்த வீட்டின் சூழ்நிலை மற்றும் டிவி ப்ரோக்ராம்ஸு, நியூஸு இதெல்லாம் 20 வருஷம் பின்னாடி கொண்டு போனப்போ அவங்க வயசு கண் கூட குறைஞ்சதை பார்க்க முடியுது. ஒரே வாரத்தில் அவங்க இது கண் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு, காது நல்லா கேட்க ஆரம்பிச்சிருச்சு, அவங்க வலிமை திரும்ப ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லை, முதல் தடவை அவங்கள பார்க்குறவங்க அவங்க வயசை குறைச்சி எடை போட்டாங்க. ஸோ இதுலேருந்தெல்லாம் நம்மளுக்கு தெரிய வர்றது என்னென்னா, நம்ம வந்து வயசை எப்போவுமே நம்மளால் குறைக்க முடியும், குறைச்சி இளமையாகவே இருக்க முடியும். நம்ம வாழ்க்கைங்கிற cricket மேட்ச்சில் வரும் பந்துகளை எப்படி நம்ம ஸ்ட்ரோக் ப்ளே பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த வாரம் பார்த்தோம். அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரோக்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.